அப்போதெல்லாம் புரட்சி தலைவர், மக்கள்திலகம் என்கிற பட்டங்கள் எல்லாம் கிடையாது. எங்களுக்கு அவர் எம்.ஜி.ஆர் மட்டும்தான். 11-12 வயது இருக்கும் எனக்கு. முதல் தடவையாக நான் எம்.ஜி.ஆர் படம் பார்த்தபோது, அந்த காலகட்டத்தில் தமிழ் சினிமாக்களில் 3 ஹீரோக்கள் இருந்தார்கள். மூவருக்குமே 3 எழுத்துதான்: சிவாஜி, எம்.ஜி.ஆர், ஜெமினி. இதில் வேடிக்கை என்னவென்றால், சிவாஜியை பிடித்தவர்களுக்கு எம்ஜிஆரை பிடிக்காது, எம்ஜிஆரை பிடித்தவர்களுக்கு சிவாஜி பெயரை சொன்னாலே எரிச்சல். இதில் அதிர்ஷ்டம் செய்தவர் ஜெமினி தான். அவரை கொண்டாடியவர்களும் இல்லை, வெறுத்தவர்களும் இல்லை. எனக்கு என்னவோ சிவாஜியையும் பிடிக்கும், எம்ஜிஆரையும் பிடிக்கும். ஆனால் என் அண்ணாக்களும் நண்பர்களும் என்னை ஒரு விசித்திர ஜந்துவாகவே பார்த்தார்கள். அவர்களில் ஒருவனை தவிர மீதி எல்லாருமே சிவாஜி பிரியர்கள். சிவாஜியை பிடிப்பவனுக்கு எப்படி எம்ஜிஆரை பிடிக்க முடியும் என்று என்னிடம் சண்டை பிடிப்பார்கள். ஒருவரை பிடிப்பதால் இன்னொருவரை பிடிக்கக்கூடாது என்பது சட்டமா என்ன? என் ரசனை அப்படி. ராஜாராணி சரித்திர படம் என்றால் அவை எம்ஜிஆரை தவிர வேறு யாருக்கும் பொருந்தாது என்பது என் அபிப்பிராயம். இன்று வரை அந்த அபிப்பிராயம் மாறவில்லை. சிவாஜியை வேறு விஷயங்களுக்காக பிடிக்கும். அற்புதமான வசன உச்சரிப்பு, தமிழ், அவரது கம்பீர குரல், வித்தியாசமான முகப்பாவங்கள், மாறுபட்ட கதாபாத்திரங்கள். எனவே எனக்கு அன்றிலிருந்து இன்று வரை இருவரையுமே பிடிக்கும். ஜெமினியை அந்த காலத்தில் நாங்கள் எல்லாம் அங்கீகரிக்கவே இல்லை. ஆனால் பிற்காலத்தில் பழைய படங்களை பார்க்கும்போது ஜெமினி மட்டுமே மிக இயற்கையாக நடித்திருப்பதும் மற்ற இருவரின் நடிப்பிலும் மிகைத்தன்மையும் இருப்பதையும் உணர முடிந்தது. காலங்கள் மாறும்போது ரசனைகளும் மாறுகின்றனவே. அந்த காலத்தில் எனக்கு மிகவும் பிடித்த எம்.ஜி.ஆர் படம் மலைக்கள்ளன். இப்போதும் எனக்கு பிடித்த பாடல்களில் ஒன்று நாமக்கல் கவிஞரின் அந்த எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்று எம்.ஜி.ஆர் பாடும் பாடல். பின்னர் நிறைய படங்கள் எல்லாம் ராஜாராணி சரித்திர படங்கள். மதுரை வீரன், மகாதேவி, மன்னாதி மன்னன், நாடோடி மன்னன் என்று வரிசையாக சொல்லிக்கொண்டே போகலாம். எம்ஜிஆருக்கு பிடித்த பாடலாக அச்சம் என்பது மடமையடா பாடலை கூறுவார்கள். எனக்கு மிகவும் பிடித்த பாடல் இது. இளமையில் நான் பெரும்பாலும் வடக்கேயே படித்தாலும் ஒரு 3 வருட காலம் சென்னையில் படித்தேன். அந்த சமயத்தில் என் நெருங்கிய தோழர்களில் ஒருவர் திமுகவை உருவாக்கிய 5 தலைவர்களில் ஒருவரான NV Natarajan அவர்களின் மகன் NVN Panneerselvam. அவருடைய தந்தை திமுகவில் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருந்ததால் எம்.ஜி.ஆர் அவருக்கு நன்கு பழக்கமானவராக இருந்தார். எம்ஜிஆருக்கு கட்சியில் அப்போது இருந்த செல்வாக்கு பற்றியெல்லாம் பன்னீர்செல்வத்தின் மூலம் அப்போதே எனக்கு தெரிய வந்தது. பின்னர் நான் வடக்கே போய்விட்டேன். எம்.ஜி.ஆர் முதலமைச்சராக இருந்தபோது நான் பெரும்பாலும் வடக்கேயே இருந்தேன். இடையில் தமிழ்நாட்டிலும் சில ஆண்டுகள் இருந்தேன். அவர் மறைந்த சமயத்தில் திருச்சியில் தான் இருந்தேன்.
ஒரு திரைப்பட நடிகராகவோ ஒரு அரசியல்வாதியாகவோ முதலமைச்சராகவோ எம்.ஜி.ஆர் அவர்களை ரசித்ததை விட, விரும்பியதை விட ஒரு மிக சிறந்த மனித நேயமுள்ள மனிதராக, தான் சந்திக்கும் அனைவரையுமே நேசித்த ஒரு மனிதராக, அடுத்தவருக்கு தெரியாமலே வெளியே சொல்லாமலே பலருக்கும் உதவி புரியக்கூடிய ஒரு நிஜ ஹீரோவாக, தனக்கென்று எதையும் சேர்த்து வைத்துக் கொள்ளாமல் தான் சம்பாதித்ததையெல்லாம் பிறருக்காகவே செலவழித்த ஒரு அற்புதமான கொடைவள்ளலாக, ஒரு நல்ல மனிதராக என் இதயத்தில் நிறுத்திக் கொள்ளவே நான் விரும்புகிறேன். பிற்காலத்தில் 2 சமயங்களில் அவரை மிக நெருக்கத்தில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஸ்ரீரங்கத்தில் ராஜகோபுரம் உருவாகி கொண்டிருந்தது. கோபுரத்தில் 200 அடி உயரத்தில் தொழிலாளர்கள் வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். கும்பாபிஷேகம் நெருங்கி கொண்டிருந்ததால் தீவிரமாக வேலை நடந்து கொண்டிருந்தது. மகாராஷ்டிராவில் பணிபுரிந்து கொண்டிருந்த நான் அந்த சமயத்தில் விடுமுறையில் அங்கு போயிருந்தேன். ஒரு ஞாயிறு காலை சுமார் 10 மணி இருக்கும். கோபுரத்திற்கு கீழே காந்திஜி சிலை அருகே திடீரென்று ஒரு கார் வந்து நின்றது. ஒரே சமயத்தில் முன்பின் கதவுகள் திறந்தன. ஆச்சரியம், நம்பவே முடியவில்லை. எந்தவித பந்தாவோ போலீஸ் பாதுகாப்போ இல்லாமல் எம்.ஜி.ஆர் அவர்களும் கூடவே இதயம் பேசுகிற மணியனும் காரிலிருந்து வெளியே வந்தனர். திடீரென்று அந்த இடமே பரபரப்பானது. சற்று முற்றும் பார்த்தார். மேலே கோபுரத்தை பார்த்தார். வலது கையை தூக்கி மேலே பார்த்து கொண்டே அசைத்தார். மேலே கோபுரத்தின் உயரத்தில் வேலை செய்து கொண்டிருந்த கட்டிட தொழிலாளர்களுக்கு ஒரே ஆச்சரியம், மகிழ்ச்சி, ஆரவாரம். வாத்தியாரே வாத்தியாரே என்று மேலே இருந்து பலத்த கூக்குரல். மேலே பார்த்து எல்லாருக்கும் வணக்கம் சொன்னார். எல்லா பக்கமும் கை குவித்து அனைவருக்கும் வணக்கம் சொன்னார். அடுத்த நிமிடம் காரில் ஏறினார், பறந்து விட்டார். ஒரே நிமிடத்தில் அந்த இடத்தையே மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்திவிட்டு பறந்து விட்டார். எம்.ஜி.ஆரே அக்கறையுடன் வந்து பார்த்த மகிழ்ச்சியில் பின்னர் பணி படுமும்முரமாக நடந்தது. பின்னர் ஒரு தடவை எம்.ஜி.ஆர் அவர்களுடன் ஒரே மேடையில் அலுவலக நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற சம்பவம். சுமார் 2 மணி நேரங்கள் மேடையில் அவருக்கு மிக அருகாமையில் 2 அடி தூரத்தில் நின்று கொண்டு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருந்த மகிழ்ச்சிகரமான மறக்க முடியாத அனுபவமும் கிடைத்தது. ஒரு மிகப்பெரிய ஆளுமையின் அருகாமையை அப்போது நன்கு உணர முடிந்தது. எங்கேயோ தொலைதூரத்தில் எந்த விதத்திலும் அவருடன் சம்பந்தமில்லாத என் போன்ற ஒருவனுக்கு தன்னுடைய இருப்பின் மூலமே இவ்வளவு நிகழ்ச்சியையும் மகிழ்ச்சியையும் அவரால் கொடுக்க முடிந்தால் அவருடன் வருடக்கணக்கில் நெருங்கி பழக, சேர்ந்து உழைக்க.